வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். இருபத்தி நாலு மணித்தியாலங்களில் இருபத்தி ஒன்பது முறைப்பாடுகள். இஞ்சி இறக்குமதிக்கு அமைச்சரவை அனுமதி. நீர்க்கட்டண குறைப்பிற்கு அமைச்சரவை அனுமதி. இலங்கை அணிக்கு புதிய துடுப்பாட்ட பயிற்சியாளர். வங்காளதேசின் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா மீது கொலை குற்றச்சாட்டு. இனி விரிவான செய்திகள். இஞ்சி இறக்குமதிக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இலங்கை அரச வர்த்தக கூட்டுத்தாபனத்தின் மூலம் அடுத்து வரும் மூன்று மாத கால பகுதிக்குள் மூவாயிரம் மெட்ரிக் டன் பச்சை இஞ்சியை இறக்குமதி செய்வதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. விவசாய பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சர் மற்றும் வர்த்தக வாணிய மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை இவ்வாறு அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இஞ்சி உற்பத்திக்கான வசதிகள் வழங்கி உள்நாட்டு சந்தையில் இஞ்சியின் சில்லறை விலையை குறைப்பதற்கான விலை மட்டத்தை ஆராய்ந்து இந்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. தேர்தல் தொடர்பில் இருபத்தி நாலு மணித்தியாலங்களில் இருபத்தி ஒன்பது முறைப்பாடுகள் கிடைக்கப்பட்டுள்ளதாக தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அவற்றில் பதினோரு முறைப்பாடுகள் மாவட்ட தேர்தல் முறைப்பாடு முகாமைத்துவ மத்திய நிலையத்திலும் ஏனையவை தேசிய தேர்தல் முறைப்பாடுகள் முகாமைத்துவ மத்திய நிலையத்திலும் பதிவு செய்யப்பட்டுள்ளன. கடந்த ஜூலை மாதம் முப்பத்தி ஓராம் திகதி முதல் நேற்று வரை முன்னூற்றி அறுபத்தி ஆறு முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளன. நீர்க்கட்டணத்தை அஞ்சு தசம் தொண்ணூற்றி நாலு வீதத்தால் குறைப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. மின்கட்டணம் குறைக்கப்பட்டமைக்கு இணையாக நீர்க்கட்டணமும் குறைக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய வீட்டு பாவனை பிரிவிற்கான நீர்க்கட்டணம் ஏழு வீதத்தால் குறைக்கப்பட்டுள்ளது. பாடசாலை மற்றும் தொண்டு நிறுவனங்களுக்கான நீர்க்கட்டணம் ஆறு தசம் மூன்று வீதத்தாலும் அரச வைத்தியசாலைக்கான நீர்க்கட்டணம் நாலு தசம் அஞ்சு வீதத்தாலும் குறைக்கப்பட உள்ளன. இனி வெளிநாட்டு செய்திகள். வங்காளதேசி முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா மீது கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த கொலை வழக்கில் ஷேக் ஹசீனா உட்பட ஏழு பேர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. வங்காளதேசில் கடந்த மாதம் நிகழ்ந்த வன்முறை சம்பவங்களின் போது கடை உரிமையாளர் ஒருவர் கொல்லப்பட்ட வழக்கில் முக்கிய குற்றவாளியாக ஷேக் ஹசீனா சேர்க்கப்பட்டிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தொடர் போராட்டங்கள், வன்முறை சம்பவங்கள் எதிரொலியாக ஷேக் ஹசீனா பிரதமர் பதவியிலிருந்து விலகி விட்டு வங்காளதேசில் வெளியேறிய பின் அவர் மீது பதிவாகியுள்ள முதல் வழக்கு இதுவாகும். இனி விளையாட்டு செய்திகள். இங்கிலாந்து அணியின் முன்னாள் கிரிக்கெட் வீரரும் கிரிக்கெட் பயிற்சியாளருமான இயன் பெல் இங்கிலாந்து சுற்றுப்பயணத்தில் இலங்கை கிரிக்கெட் அணியின் துடுப்பாட்ட பயிற்சியாளராக இணைந்து கொள்ள உள்ளார். இவர் தனது கடமைகளை ஆகஸ்ட் பதினாறாம் தேதியிலிருந்து ஆரம்பிக்கப்பட உள்ளதாக ஸ்ரீலங்கா கிரிக்கெட் தெரிவித்துள்ளது. இவர் இங்கிலாந்து அணிக்காக நூற்றி பதினெட்டு டெஸ்ட் போட்டிகளில் விளையாடி ஏழாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஏழு ஓட்டங்களை குவித்துள்ளார். இதேவேளை அவர் இருபத்தி இரண்டு சதங்களை டெஸ்ட் போட்டியில் பெற்றுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இயன் பெல்லை இலங்கை அணியின் துடுப்பாட்ட பயிற்சியாளராக இணைத்துக் கொள்வதன் மூலம் இங்கிலாந்தின் ஆடுகளம் மற்றும் வானிலை குறித்து சிறப்பான புரிதலை பெற முடியும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.